போலீஸ் லபோனியோட புருஷன் கிட்ட அவங்க முகத்துல யாரோ தலகாணி வச்சு அமுக்கி கொன்னு இருக்காங்க அப்படின்னு சொன்னதோட மட்டும் இல்லாம அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு விஷம் கொடுத்திருக்காங்க அப்படின்ற இன்னொரு இன்ஃபர்மேஷனையும் சொல்லியிருப்பாங்க. இதை கேட்ட அதிர்ச்சியான லபோனியோட புருஷன் இப்ப வீட்டுக்கு வந்து லபோனி தற்கொலை பண்ணிக்கல, அவளை யாரோ கொலை பண்ணிருக்காங்க அப்படின்ற விஷயத்தை எல்லார்கிட்டையும் சொல்றான். சொல்லிட்டு வரும்போது அவங்களோட பெரியம்மா பொண்ணுக்கு லபோனி தலைவாரி விட்டுட்டு இருக்க மாதிரி ஒரு பிம்பத்தை பார்த்துட்டு இவன் ஃபீல் பண்ணி அழுகுறான். இந்து கார் கிட்ட பார்த்த பொண்ணை இப்ப ரோட்ல பாக்குறா. அவளை பார்த்ததும் அவளை ஃபாலோ பண்ணி அவ பின்னாடியே போய்கிட்டு இருக்கா. அந்த பொண்ணு ஒரு ஹாஸ்டல் கிட்ட போய் மறைஞ்சிடுறா. இவன் அந்த ஹாஸ்டல்ல போய் விசாரிச்சு பார்த்தா லபோனி அந்த ஹாஸ்டல்ல தான் தங்கி இருந்திருப்பா. ஹாஸ்டல்ல லபோனியை பத்தி விசாரிக்கும் போது அவளை ஒரு லைப்ரரி ஆள் தான் கொண்டு வந்து சேர்த்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. யாரும் இந்த வயசான பெரியவரா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்ல லபோனியோட புருஷன் தான் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ஆக்சுவலா அந்த லைப்ரரி அவங்க ஃபேமிலிக்கு சொந்தமானது, அதை ரன் பண்றது லபோனியோட புருஷன் தான். இதை கேட்டதுக்கு அப்புறம் நடந்த எல்லாத்துக்குமே காரணம் மாப்பிள்ளையோட தம்பி தானான்னு சொல்லி இந்து ஷாக் ஆகுறா. இப்ப போலீஸ் வந்து இந்துவோட மாமியார் வீட்டுல ஒவ்வொருத்தரா விசாரிக்கிறாங்க. போலீஸ் ஃபர்ஸ்ட் மாப்பிள்ளைய விசாரிக்கும் போது லபோனியும் என் தம்பி பிசிக்கல் ரிலேஷன்ஷிப்லயே இல்ல, ஆனாலும் பிரெக்னன்ட் ஆகியிருந்தா, இல்லீகல் ரிலேஷன்ஷிப்ல தான் பிரெக்னன்ட் ஆகியிருக்கா அப்படின்றத தெரிஞ்சு நாங்க அவளை வீட்டை விட்டே துரத்திட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த இன்வெஸ்டிகேஷன்ல லபோனிய வீட்டை விட்டு துரத்துனது மாப்பிள்ளை தான்ன்றது தெரிய வருது. இப்ப போலீஸ் மாப்பிள்ளையோட தம்பி கிட்ட நீங்க இருக்கும்போது எப்படி இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, நான் ஒரு 6 மாசமா லைப்ரரி ஓபன் பண்ற விஷயத்துல பிஸியா இருந்துட்டு அந்த டைம்ல தான் பிரெக்னன்ட் ஆகியிருந்தா. ஆக்சுவலா அவ கல்யாணத்துக்கு முன்னாடி வேற ஒரு பையனை லவ் பண்ணிட்டு இருந்தா. எல்லாரும் ஃபோர்ஸ் பண்ணதுனால தான் அவன் என்ன கல்யாணம் பண்ணிட்டா, அதனால அவன் மூலமா பிரெக்னன்ட் ஆகிருப்பாளன்னு சொல்லி நான் சந்தேகப்பட்டேன் அப்படின்னு சொல்றான். இப்ப இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் மாப்பிள்ளையோட தம்பி கிட்ட தனியா பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்ல ரெண்டு பேரும் தனியா பேச ரூம்குள்ள போறாங்க.